முனி வந்து நல்லவர் மட்டும் தான் இருக்காங்க, கெட்டவர் இருக்காங்களா சாமின்னு பார்த்தா அதற்கு உண்டான விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். முதல்ல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு முனி பிடிச்சி ஆடக்கூடிய பூசாரி, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், சகோதரி திருநங்கையாக கூட இருக்கலாம். தீய முனி தோஷம் விலக அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதிய நமக. இந்த பதிவு எடுத்துட்டிங்கன்னா வந்து தீய முனி தோஷம் விலகன்னு கொடுத்துருக்கேன். முனி வந்து நல்லவர் மட்டும் தான் இருக்காங்க, கெட்டவர் இருக்காங்களா சாமின்னு பார்த்தா அதற்கு உண்டான விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். முதல்ல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு முனி பிடிச்சி ஆடக்கூடிய பூசாரி, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், சகோதரி திருநங்கையாக கூட இருக்கலாம். இவங்க வந்து முனி பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு சமீப காலத்தில் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டு இறந்து போயிடுவாங்க, அல்லது அவங்க குடும்பத்தை பிரச்சனை மூலியமாக ஒரு தூக்கு மாட்டி செத்து போயிடுவாங்க, விஷம் குடிச்சு செத்து போயிடுவாங்க. அவருடைய ஆத்மா பிரேதாத்மாக மாறி அது வந்து மேலே போய் சேராது தெய்வத்துக்கிட்ட. அப்படி பார்க்குறப்ப அந்த ஆத்மாகப்பட்டது அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்படி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து அந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட பங்காளி வர்க்கம், அந்த வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கோ ஆணுக்கோ அவங்க போய் அதை சார்ந்துக்குவாங்க. சார்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம முனியப்பை மாதிரியே கண்ணெல்லாம் உருட்டுவாங்க, சாராயம் குடிப்பாங்க, மது குடிப்பாங்க, பிரியாணி திம்பாங்க, சுருட்டு குடிப்பாங்க, நான் முனியை வந்திருக்கேன்டா ஆய் ஓயின்னு சத்தம்லாம் போடுவாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க. அதே போல் இருந்தால் எந்த புதுசாக போனீங்கன்னா நீயா நானா பார்த்துடலாமா ஆய் ஓய் டாயின்னு சொல்லி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து முனிசாமி கிடையாது, அவங்க உடலில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட துரு ஆத்மா, பிரேத ஆத்மா. இது வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து போகாதுங்கய்யா. அப்படி பார்க்குறப்ப அவங்க உடலில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் பூசாரிகிட்ட போனால் கூட ஒரு சில பூசாரிட்ட வந்து உள்ளே போய் ஒண்டிக்கும். ஒண்டிக்கிட்டு என்ன காரணம்னா அந்த பூசாரி கண்டா பிடிச்சிக்குவான் அப்படிங்கிறதுக்காக. அப்படி பாதிக்கப்பட்ட நிறைய பெண்கள் நமது ஆலயத்துக்கு வந்து சரி செய்து அனுப்பிவிட்ருக்கேன், தீர்த்து அந்த பிரச்சனை தீர்த்து கொடுத்து அனுப்பிவிட்ருக்கேன். அப்படி பாதிக்கப்பட்ட எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, குருதை பூஜையில கலந்து கொள்ளுங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குருதையின் நாயகி நமது அம்பாள் சோட்டானிக்கரை bagavthiamman தான். இவங்க நிச்சயமாக அந்த குருதி பூஜை மூலியமாக இந்த பிரச்சனையை வேரோடு அழித்து ஒழித்து உங்கள் பிள்ளைகள், உங்கள் மனைவியை, உங்கள் கணவரை உங்களுக்கே அம்பாள் வந்து திருப்பி கொடுத்து விடுவா. இனி கவலை கொள்ள வேண்டாம். இப்படி கெட்ட துரு ஆத்மா தீய முனி பிடிச்ச எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, இனி கவலை கொள்ள வேண்டாம். பூசாரி பூசாரி போய் நீங்கள் செலவு பண்ண பணம் போதும், பூசாரி பூசாரி போய் நீங்கள் நம்பி உங்கள் நம்பிக்கை போதும், நீங்கள் ஏமாந்த வரையிலும் போதும், இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, நமது அம்பாளை நம்புங்க, குருதி பூஜையில கலந்துக்குங்க. நிச்சயமாக நமது அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுப்பா. அப்படி பாதிக்கப்பட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப நீண்ட வருடங்களாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தனிப்பட்ட நாளில் ஒரு சிறப்பு பூஜை நாங்கள் செய்து தரப்படும். அது மூலியமா நிச்சயமா உங்களுக்கு ஒரு தீர்வு நமது அம்பாள் வந்து உங்களுக்கு கொடுப்பா.
முனியை நிரந்தரமாக நமது அம்பாள் விரட்டி விடுவார். அந்த தோஷத்தை நிவர்த்தி செஞ்சு கொடுப்பா. உங்கள் பிள்ளை வாழ்க்கை உங்களுக்கே அம்பாள் திருப்பி கொடுப்பா. அம்மை நாராயணா.